என்ன பண்ணலாம்? ரொம்ப போர் அடிக்குது. கிரிக்கெட் ஏதாவது விளையாடலாமாடா?
ஆ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
தெரியுமா?
என்னது?
தெரியுமா?
சொன்னாதானே எனக்கு தெரியும். என்னது?
சொல்ல மாட்டேன் போ.
சரி, என்னடா என்னடா சொல்றா. கண்டென்ட் கிடைக்காம நிறைய அழிஞ்சிட்டு இருந்தா சொல்றா. என்ன என்னது என்ன சொல்லு.
இன்னைக்கு போயிட்டு மலையனூர் கோயில்ல மசான கொள்ளை. உங்களுக்கு தெரியாது?
தெரியாதேடா.
வருஷம் வருஷம் செய்வாங்களே.
நான் போலாமா?
நானே வாழ்க்கையில வெறுப்பா இருக்கேன், இவன் வேற. எங்க போலாம்?
என்ன வெறுப்பு உனக்கு? வா போலாம், வா வா வா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போவோம். அங்க போயிட்டு எங்க இது பார்ப்போம்.
போயிட்டு வந்துடலாமா? போயிட்டு வந்தா அது
ஓகே கிளம்பிட்டோம். எவ்வளோ தூரம் இருக்கும்?
என்னடா வாழ்க்கை இது?
டேய் அப்பா, இவன் லவ் ஃபெயிலியர்ல ஏதாவது வச்சு வெக்கோ.
வாழ்க்கைடா
அதே போல இங்க வந்துட்டா எல்லாமே நம்ம வீடு மாதிரி தான், எங்க வேணா போய் உட்காந்துக்கலாம்.
என்ன வாழ்க்கைடா இது?
டேய் அப்பா அப்படியா, ஏன்டா நீ வேற?
மயிரடா என் வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஒயின் ஷாப் அது.
ஒயின் ஷாப் இதுதான். இங்கதான் பல ரகளைகள் நடக்கும்.
என்னடா வாழ்க்கை இது? மயிறு வாழ்க்கை. வாழ்க்கையே வெறுப்பா இருக்குங்க. உண்மையாவே சொல்றேன்.
நான் செருப்பத்தை அடிப்பேன், அமைதியா இரு. லவ் ஃபெயிலியர்னா அங்க போய் ஏதாவது பண்ணிக்கிற.
Inside, inside. Go.
ஓய் பரவாயில்ல, இப்போதைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா தான்டா இது. ஃபர்ஸ்ட்லாம் அப்படியே வண்டியே போக முடியாத மாதிரி இருக்கும். ஏய், அன்னதானம் அன்னதானம் ரெடி ஆகுதுடா.
பணம் பணம்.
உலகத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதனால உங்களால எவ்வளவு முடியுமோ மத்தவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, அதே நல்லா இருக்கும்.
உள்ள வண்டி உள்ள.
மீனுடா வேற லெவல்ல இருக்கும். இது ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஃபுல்லா மீன் கருவாடுக்கு தான் இங்க ஃபேமஸ். அப்பா கருவாடு வாசம் தூக்குதுடாடி. இதாங்க என்ட்ரன்ஸ். இதான் ஃபுல்லா இங்கதான் இருக்கும். ஃபுல்லா என்ட்ரன்ஸ்.
போறதுக்கு அனுமதி இல்லையா?
எதுக்கு நம்மளுக்கு
அனுமதி இருக்கு.
அனுமதி இருக்கு, ஏன் இல்ல? ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு தான் ஃபுல்லா அன்னதானம் போடுவாங்க. கோழிய தலை மட்டும் வெட்டி இங்க முண்டத்தை இங்க போட்டிருக்காங்க பாரு. எவ்வளோக்கா? நான் சின்ன வயசுல பார்த்து இப்பதான் பாக்குறேன். நாங்க திருவண்ணாமலை பார்க்கணும். நாங்க யூடியூப்ல பண்ணிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா யூடியூப்? ஆ ஓகே. டுவெண்ட்டி.
ரொம்ப டார்ச்சர் பண்றான். என்ன பண்றது இவனை?
என்ன சொல்ற? டேய், இந்தா, இது எடுத்துக்கோ. பத்து ரூபா சேஞ்ச் இருக்கா? இல்லையே. சூப்பர். எதுவும் இல்லையா? எதுவுமே இல்லையா? வா, டேஸ்ட் நல்லா இருக்கு, வா. சரிக்கா, போயிட்டு வரோம். ஆனா நான் பல்லெல்லாம் ஒட்டுது. அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்றேன். ஏ ரூம்ஸா? இப்ப தங்குவாங்கல்ல இங்க வந்து ரெண்டு நாள் மூணு நாள் உள்ளே இது ரூம்ஸ். இங்க ஃபுல்லா டிராபிக் தான் இருக்குதுடா. எப்படா போறது?
Two hours later.
தலைவர் உக்காந்துட்டான். என்ன வேணா பண்ணுங்கடா, நான் இங்க இருந்து நகரவே மாட்டேன்னு உட்காந்துட்டான் போல.
அந்த வேன் இப்பதானே வருது. அவ்வளவுதான். தலைவர் நம்மளா திட்டுறாங்க வீடு எடுக்கிறோம். ஆல்ரெடி அந்த வேன் ஸ்லோவா போயிட்டு அதுல ஏறி தொங்குறாங்க. யாரு?
என்னதான் வண்டி கொஞ்ச நேரம் மெதுவா வாங்கலாம்.
அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நாங்க போயிட்டு வந்து அப்புறம் ஃப்ரீயா போகலாம்ல. ஐயா, அப்படியே அப்படியே அவங்க போகட்டும். ஐயோ, ஏய், இமயமலை தாண்டி வந்த மாதிரி இருக்குது.
ஒரு பத்து மீட்டர் வர்றதுக்கு மணி நேரமா?
ஐயோ, கொஞ்ச நேரத்துல சாவடிச்சிருப்பாங்க.
ஐயோ திரும்புமா? அந்த அண்ணன் பாவம்டா, அவர் மேலே கீழே வீறாங்க, வண்டியை தள்ளி விட்டாங்க,
அப்படியே போயிட்டே இருப்பான்.
ரிட்டர்னா போயிட்டாரு. நம்ம எப்பவுமே வண்டி எடுத்துனே கூடாது. இதே மாதிரி நீங்க வந்தீங்கன்னா வண்டி பஸ் எல்லாமே அங்க வெளியே நிப்பாட்டி நீங்க உள்ள நந்தே வருது சேஃப்டி.
பார்க்கிங்
பார்க்கிங் வேணா, இங்க பார்க்கிங் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. என்னடா வண்டி வச்சுக்கிற, அப்பப்பா ஆஃப் ஆகுதுடா. டேங்க் ஃபுல் பண்ணி எடுத்துன்னு வந்தேனேடா உனக்கு நான். என்னடா இவ்வளோ குப்பை இருக்கு.
வாங்கம்மா வாங்க.
அதே கிளியர் ஆயிடுச்சு.
உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும், ஓட்ட தெரிஞ்சுட்டா நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் போய் முன்னாடி எல்லாரும் கிளியர் பண்ணிருப்பேன்டா.
முன்னாடி போறியா பின்னாடி?
முன்னாடி எப்படி திரும்ப கேட்குறாங்க பாரு அவங்க.
சரி, மூர்த்தி, அந்த அக்கா எப்படி இருந்தாங்க?
கூட்டத்துல எப்படி வண்டி இடிச்சு கிடிச்சு நிற்கிறாங்க.
இதோ இந்த வண்டிக்காரர் முன்னாடி போயிட்டு.
நானும் ஏதோ சண்டை ஏதோ நினைச்சேன், பார்த்தா வீண்டுக்கிறாங்கப்பா.
ஆள வண்டிடா அதான்டா, தாண்டா பிரச்சனை ஆச்சேடா உலகத்துல.
அவ்வளவுதான் வந்தாச்சு. ஏ உனக்கு தான் லவ் பிளேயர், எங்க ஏத்தி சாவச்சிட போறேன். போலீஸ் அங்கிள் தரும காலேஜ் போகுது. ஏ மூர்த்தி, அந்த அண்ணன் ஒரு டைலாக் சொன்னாரு, என்னது அந்த நம்ம ஊரு
நம்ம ஊரு இது, நம்ம ஊரு. ஆஹ் உங்க ஊர் இருந்தா இப்படி வருவீங்களான்றாங்க.
ஆயா சொல்ற தர உங்க ஊரு
ஏய் இறங்குங்கடா.
இறங்குடா தெரியுமாடு உட்காந்தா.
ஐயோ, யாருடா இவங்க? எப்படி டவுன் பஸ் மாதிரி நினைக்கிறாங்க இந்த வண்டியை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரும்பு. இந்த கரும்பு என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவுதான், சுட்டு எடுத்தாங்கன்னா திரும்பவும் வளராது. அதனால இந்த மாதிரி பண்ணுவோம்.
இது கேன் வாங்கிட்டு வரும்போது எல்லாரும் கூப்பிட்டாங்க, நான் நிக்கவே இல்லை. கடை இருந்துச்சு முன்னாடி. யார் போறா? இவர் போறாரா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட்லாம் வருது இல்லை, ஆனால் இதுவும் பார்த்துட்டு போவோமே தான் வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக வந்தால் கல் தான், உடம்புக்கு நல்லது. அதுவும் வருஷத்துக்கு இந்த தடவை தானே கிடைக்கும், வருஷத்துக்கு ஒரு தடவை. இந்த ஒரு ஏழு நாள் பத்து நாள் தான் கல் சீசன்லாம், அது எதுவும் இல்லை. இங்கே எதுவுமே இல்லைங்க. இந்த சைடு வந்தாலே அவங்களே கூப்பிடுவாங்க, வாங்க வாங்கன்னு. இப்போ நம்ம தோப்புக்கே போக போகிறோம். ஆனால் எனக்கு இல்லை, ஃப்ரெண்டுக்கு தான். சரி குத்துட்டு அவசோட கேட்டானுங்க, குத்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தோப்புக்கே போயிட்டு ஏறிக்கிட்டு வந்துடலாம். மூர்த்தி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் தோப்புக்கு.
இருக்கிறவன் ஒருத்தன், போறவங்க நாம என்ன பண்றது?
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு கதுறானே அவன் தான். சரி வாங்கி போய் குத்துருவோம், அதை எடுத்து கோச்சுப்பானுங்க. வந்துட்டோம் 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 வந்துட்டோம். இதுதான்ல நல்ல பிளேஸ். பாம்பே தான் இருக்க போகுது, பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து நம்ம தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். கல் இறக்குது எல்லாமே லைவாக காட்டுறோம், பார்த்து வாங்கடா. அந்த சைடு தான் ஒரு பாம்பு போயிடுச்சு இப்போதான். தலைவர் சல்லு சல்லுன்னு ஏறாரு பாருங்க. இங்க பாரு மூர்த்தி, பொங்குது.
அதுவா, அது நானூற்றம்பது ரூபாய்க்கு பிடிக்கும். எல்லாருக்கும் இதே தான். ஒரு ரொம்ப நேரம் சாப்பிடுங்க.
அப்பா சரியான வேல் ரெடி. இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். போயிட்டு வரத்துக்குள்ள உயிர் போயிடுச்சு பாதி. Okay, bye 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 சொல்றா.